Best தான் அப்படிங்கிற அணி சார்ந்து பேசுறதுக்கு சாதாரண ஆள் இல்லை. அவங்கள பார்த்தாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது அன்பு அண்ணன் ரோபோ சங்கர் அவர்கள். மண்ணை விட்டு மறைந்தாலும் நம் இதயங்களில் நீக்கமர நிறைந்திருக்கிற அன்பு அண்ணன் ரோபோ சங்கர் அவர்களின் அன்பு மகள் இந்திரஜா அவர்கள் கடந்து வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெஸ்ட்டு தான் அப்படின்னு பேச வந்திருக்காங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு வாங்க.
உரையினும் உயர்ந்தது தமிழ், உயிர் உணர்வினும் இனியது தமிழ். தமிழ் அது ஒரு மொழி அல்ல, அது நம்ம ஊர் வாசங்க, நம்ம அம்மா அப்பாவின் தாலாட்டு, நம்ம உள்ளத்துக்கு உயிரூட்டும் மூச்சு.
போயிட்டு வா.
குழந்தை முதலாக நாக்கில் உருண்டு வரும் முதல் சொல் தமிழ். கண்ணில் நீர் வந்தாலும் மனமகிழ்ந்தாலும் அந்த உணர்ச்சி பேசும் முதல் மொழி தமிழ். உலகம் எத்தனை மொழி பேசட்டும், நாம் பேசும் தமிழ் மட்டும் நெஞ்சிலிருந்து எழுந்து நெஞ்சுக்குள்ளே தங்குது. தமிழ் எழுத்தில் தோன்றியதல்ல, உயிரில் பிறந்தது. அதை நேசிப்பதுதான் நம் கடமை, அதை பாதுகாப்பதுதான் நம் பெருமை. இன்று இந்த பட்டிமன்ற மேடையில் கருத்து வேறுபட்டாலும் கூட அன்பு மட்டும் ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நம்மை இணைத்து நிற்கும் மிகப்பெரிய கயிறு தமிழ் அன்பு. தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க. நடுவர் அவர்களே, எனக்கு எதிரணி எப்படி தெரியுமா? எதிரணி எப்படி பட்டவங்க தெரியுமா? அவங்கெல்லாம் கோயிலுக்கு போனாங்கன்னா என்ன வேண்டுவாங்க? சாமி எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரையும் காப்பாத்துப்பா அப்படின்னு தான் வேண்டுவாங்க. ஆனால் வீட்டில் கரண்ட் போனால் என்ன செய்வாங்க நடுவர் அவர்களே?
என்ன செய்வாங்க?
முதல்ல பக்கத்து வீட்லேயே கரண்ட் போயிருக்கான்னு பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஒருவேளை ஆ
அதே கம்ப்ளைண்ட் தான் நாஞ்சில் விஜயன் பக்கத்து வீட்டையே பார்க்குறாருன்னு. இப்பத்தான் காரணம் புரியுது, கரண்ட் இருக்கா இல்லையான்னு பார்த்துருக்காரு.
ஒருவேளை அந்த வீட்டில் மட்டும் கரண்ட் போகலைன்னு வச்சுக்கோங்களேன், அம்பிடுதான் சோழி முடிஞ்சிச்சு. பிபி ஏறிடும், சுகர் ஏறிடும், நாஞ்சில் நான் பதட்டமாயிருவார். அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு விஷயம் ட்விஸ்டாக லைட்டாக தான் ஆகியிருக்கும், ஆனால் அது உலகத்துக்கே பெரிய ட்விஸ்ட்னு பேசுகிறவங்க தான் நம்மளுடைய எதிரணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மகளிர் விடியல் பயணம் மூலமாக ஐநூற்றி எழுபது கோடிக்கும் மேற்பட்ட அதிகமான இலவச பயணங்கள் சாத்தியமாகியுள்ளது. பஸ்ஸில் போகிறது மட்டும் இல்லைங்க, நம்ம பெண்கள் வாழ்க்கையிலும் முன்னேறி டாப் கியர் போட்டு போய்கிட்டு இருக்காங்க. புதுமை பெண் திட்டம் மூலம் உயர்கல்வி கற்கும் மாணவிகளின் எண்ணிக்கை அதிகமாகியுள்ளது. பெரம்பலூர் முதல் அமெரிக்கா வரை நம் பெண்கள் கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே. இது மட்டும் இல்லாம விளையாட்டுத் துறையிலையும் இந்த வருஷம் நம்ம அதிக சாதனைகள் படைச்சிருக்கோம். செஸ் விளையாட்டுல டி குகேஷ் உலக சாம்பியன் ஆயிருக்காரு. நீரஜ் சோப்ரா அவர்கள் தொண்ணூறு மீட்டரை தாண்டி ஈட்டி எறிந்து உலக சாதனை படைத்திருக்காங்க. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமர்ந்திருக்கிறது. நான் சொல்றது கரெக்டு தானே?
ஒலிம்பிக் மெடல் நம்ம வீதியில் விளையாடும் பிள்ளைகளுக்கு சொந்தம் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
சபாஸ் சபாஸ்.
இது மட்டும் இல்லை நடுவர் அவர்களே, டெக்னாலஜியில் நம்ம ஊருக்காரங்க வேற லெவலில் போய்கிட்டு இருக்காங்க இந்த வருஷத்துல.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முன்னாடி வரைக்கும் ஒரு அம்மா வந்து தன்னோட பையன்கிட்ட எங்கேயாவது வெளியே போகணும்னா, பையனை கொஞ்சம் கூட்டிகிட்டு போப்பா, இது கொஞ்சம் வாங்கி தாப்பா அப்படின்னு கெஞ்சி கேட்பாங்க. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன தெரியுமா பண்ணுறாங்க? தம்பி கூகுள் என்னை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு போப்பா, அப்படியே கேபை புக் பண்ணுப்பான்னு எல்லாத்தையும் ஈஸி ஆக்கிட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே. முன்னாடிலாம் எங்கேயாவது யாராவது வீட்டில் டெலிவரி ஆனாதான் கூட்டம் கூட்டமாக போய் பார்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல டெலிவரி பாய் எல்லாம் வீட்டுக்கு கூட்டம் கூட்டமாக வந்துகிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
ம்
இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சியை பார்த்து மற்ற நாடெல்லாம் வியந்து போய்கிறது. பாக்கெட்ல காசு இல்லாம ஃபோன் மூலியமா செலவு பண்ணலாம்னு சொன்னப்போ இதே மாதிரி எதிரணி கூட்டங்கள் எதுக்குப்பா இந்தியாவுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, பொழப்ப போய் பாருங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல காய்கறி கடை முதல் கார் ஷோரூம் வரை ஒரு ஸ்கேன் பண்ணி பணத்தை அனுப்பிச்சு விட்டு ஈஸி ஆக்கிட்டு இருக்கோம். நடுவர் அவர்களே, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு பெரிய மாற்றத்தை கவனிச்சிங்களா?
இல்லையே.
நான் சொல்றேன் இப்ப கேளுங்க. முன்னாடிலாம் பசங்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா தாடி வளர்த்து தேவதாஸ் ஆவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பிரேக்கப் ஆன உடனே ஜிம்முக்கு போறாங்க, ரீல்ஸை போடுறாங்க, இன்ஃப்ளூயன்சர் ஆயிடுறாங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கொடுத்த மிகப்பெரிய வளர்ச்சி.
ம்
தடைகளை தகர்த்து வெற்றியை முகர்ந்து வானத்தை பிளந்து வசந்தத்தை உணர்ந்து முன்னேறி செல்லும் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னைக்குமே பெஸ்ட் தான்.
சபாஸ்.
இறுதியாக என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தை வச்சு முடிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்கும் போது எங்கள் குடும்பத்தில் ஒரு அழகான புது உயிர் வரப்போகுது. அந்த உயிர் சந்தோஷம் கொடுக்க கொடுக்க போது நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துருந்தோம். அதே மாதிரி தான் என்னுடைய மகன் நட்சத்திரனும் பிறந்தான். எங்கள் குடும்பத்துக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம் கொடுத்தான். ஆனால் அதே ஆண்டு எங்களை காத்த இன்னொரு உயிர், என்னோட தந்தை ரோபோ சங்கர் உயிர் பிரிவார்னு நாங்கள் கனவுல கூட எதிர்பார்க்கல. இது எங்களுக்கு மீளாத துயரம் அண்ட் பெரிய Twist தான். கண்டிப்பாக இது என் வாழ்க்கையில் மிகப்பெரிய Twist தான். ஆனால் அதை நினச்சி நான் முணங்கி இருந்திருந்தா மறைந்தது தந்தையின் உடல் மட்டுமே, அவர் உயிர் எங்கள் குடும்பம் மட்டும்தான்.
அழகு அழகு.
அவருடைய கனவுகளையும் புகழையும் அழியாமல் காக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ தைரியமா வா இந்திரஜா, நீ எங்க வீட்டு பொண்ணுமா, நீ எங்க பாண்டியம்மா அப்படின்னு நீங்க எல்லாம் சொன்னதுனால தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நான் பெஸ்டா இந்த பட்டிமன்ற மேடையில நிற்கிறேன். நடுவர் அவர்களை, இறுதியாக ஒன்று மட்டும் கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மழை பெய்திருக்கலாம், அது மண் வாசனையை தந்தது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சவால்களை வந்திருக்கலாம், அது நமக்கு சாதனையாக மாற்றி கொடுத்தது.
ம்
வாழ்க்கை என்பது ஒரு புத்தகம் என்றால் அதில் Twist என்பது ஒரு பக்கம் மட்டும்தானே நடுவர் அவர்களே. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற இந்த புத்தகம் முழுக்க முழுக்க எ- எங்களை போன்ற மாணவர்களுக்கு ஒரு அழகான பெஸ்டான கைடாக மாறி இருக்கிறது. துன்பம் வரும் வேளையில் சிரிங்க அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். துன்பமே வராத ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாற்றினோம் நாங்கள். எனவே எதிரணி சொன்னதெல்லாம் வெறும் டஸ்ட்டு, அவங்க பேச்சில் இல்லை எந்த ட்ரஸ்ட்டு.
ம் ஆத்தாடி,
ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு கொடுத்த எல்லாம் பெஸ்ட்டு. அதை விட்டுட்டு வருஷத்து மேலே பழி போட்டால் நீங்கள் பேசுறதெல்லாம் டோட்டல் வேஸ்ட்டு என கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல உரையை வழங்கி இருக்கிற அன்பு தங்கை இந்திரஜா ரோபோ சங்கருக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு. அவங்க பேச்சில் இல்லை ட்ரஸ்ட்டு, எங்கள் அணிதான் பெஸ்ட்டு அப்படின்னு ரொம்ப உற்சாகமாக பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விளையாட்டுத்துறையில் என்ன சாதனை நடந்தது, விண்வெளியில் என்ன சாதனை நடந்ததுன்னு சொன்னவங்க எல்லோருடைய கைகள்லையும் செல்ஃபோன் வந்தது ஒரு சாதனைங்க. ஏன்னா ஒரு காலத்தில் ஊரில் ஒருத்தர் வீட்டில் தான் ஃபோன் இருக்கும். இன்றைக்கி எல்லோருடைய கைகள்லையும் செல்ஃபோன் இருக்குது. அந்த செல்ஃபோனில் ரொம்ப ட்விஸ்ட்டாக ஒன்று நடந்துச்சுங்க. ஆனால் அது பெஸ்ட்டாக அமைஞ்சிச்சுங்க. என்ன தெரியுமா? பெட்டி கடையிலேருந்து ஸ்பென்சர் பிளாசா வரைக்கும் ஒரு சின்ன கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் சுலபமாக பணம் அனுப்ப முடியும் என்கிற வித்தை இன்னைக்கு எல்லோருக்கும் போய் சேர்ந்துருக்கு. அது என்னைக்கோ வந்துருச்சு, ஆனால் அது எல்லோருக்கும் போய் சேர்ந்ததான்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது அதிகமாக நடந்தது அப்படின்னு ஒரு விவரத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா, நாங்கள் பெட்டிக்கடையும் கவனிக்கிறோம், ஸ்பென்சர் பிளாசாவையும் கவனிக்கிறோம் அப்படின்னு தன் பேச்சால் உணர்த்தி இருக்கிற ரோபோ சங்கரின் அன்பு மகள் இந்திரஜா ரோபோ சங்கருக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு. நோ நெகட்டிவிட்டி, ஒன்லி பாசிட்டிவிட்டி அப்படின்னு ரொம்ப அழகாக பேசி முடிச்சிருக்காங்க.